நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படப்பு போடுறது எப்படி, இல்லை படப்பு வந்து எதுக்காக வந்து போடுறோம் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். இது எதனால் வந்து படப்பு வந்து போடுறாங்கன்னா, மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை வந்து சேவ் பண்ணி வைக்கிறது. அதாவது கேட்டால் ஒரு வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தீவனம் வந்து தேவைப்படும். அதாவது உலர் தீவனம் மாதிரி தேவைப்படும். அந்த தீவனத்தை வந்து சேவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி படப்பு வந்து போடுவாங்க. ஒரு சில பேர் படப்புண்டுவாங்க, ஒரு சில ஏரியாக்களில் வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் வந்து இந்த வீடியோ நம்மள வந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வேலை தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலை. அது எதுக்காக இந்த மாதம் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அறுவடை வந்து முடிஞ்ச பின்னாடி, அதாவது எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பயிர் வந்து விளையாது. அந்த குறிப்பிட்ட மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த நெல் வந்து விளையும். அந்த நெல் விளைஞ்சி அந்த அறுத்தது போக அந்த தாளை வந்து நம்ம நல்லா வந்து மழையில் நனையாமல் காற்று மழை வெயில் எல்லாத்தையும் தாங்குகிற மாதிரி சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். இது எதுக்காக நம்ம இப்படி சேவ் பண்ணி வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வருடம் இப்போ இந்த மாதம் தை மாதம் பண்ணுறோம்னாக்கா அடுத்த தை மாதத்து வரைய பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த படப்பு வந்து தேவைப்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வைக்கிறோம். இதே இது பசுந்தீவனம்னாக்கா நம்ம அன்னன்னைக்கு அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து யாரும் வைக்க மாட்டாங்க. வைக்கோலை மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேவ் பண்ணுவாங்க. எதனாலன்னா இப்போ நம்ம மழை காலங்கள் வந்து வரும். திடீர்னு பார்த்திங்கன்னா மழை வந்து இப்போ ஏதோ ஒரு புயல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு மாதம் வந்து பேஞ்சிச்சு. அந்த ஒரு மாதம்லாம் மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக ஃபீல்டில் போய் பசுந்தீவனமோ ஏதோ ஒரு தீவனத்தை வந்து எடுத்து வந்து போட முடியாது. அதனால நம்ம அந்த வைக்கோல் போர் இருந்துச்சுனாக்கா நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்கா மாடுகளுக்கு வந்து ஒரு சராசரியான தீவனத்தை வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியும். இது எதனால் வந்து இந்த அமைப்பு வந்து நம்ம போடுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலே நிற்காம சருன்னு பார்த்திங்கன்னா கீழே வந்து விழுகிறதுக்காகத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா மேலே தகரம் கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லைனாக்கா இந்த இப்போ பாலித்தீன் சீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து விற்கிது. அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஈஸியாக பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கீழே விழுந்துடும். நமக்கும் பார்த்திங்கனாக்கா சேதம் இல்லாமல் இருக்கும். இந்த படப்பு போடுறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க காலங்களில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஏன் வந்து அப்படி குறைஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபுல்லாக அந்த வைக்கோல் கட்டுற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உருளை பேலர் வந்து நல்லா உருண்டை உருண்டையாக பூரா திரட்டி வச்சிரும். நம்ம ஈஸியாக பார்த்திங்கன்னா எடுத்து அடையிறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம எடுத்து மாடுகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இதே இது நம்ம இந்த மாதிரி அவுட்டில் வந்து அதை வந்து அடைஞ்சி வச்சோம்னாக்கா மழையில் நனைஞ்சு, ஏன்னா அது நடுவுலலாம் பார்த்திங்கன்னா கேப் இருக்கும். அந்த கேப்ல எல்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே போய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகி போயிடும். இந்த மாதிரி அமைப்பு போட்டோம்னாக்கா நமக்கு கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டே வந்து ஆகாது. ஏன்னா மேலே அது வந்து தண்ணியே வந்து நிற்காது, ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டவுன் ஆயிரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவமான ஆள் தான் பார்த்திங்கன்னா போட முடியும். ஏன்னா அந்த மேலே அந்த தலை கூட்டுறதுன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கூம்பு ஒடியத்தில் வரும் முக்கோண சேஃபில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த படப்பு வந்து இருக்கும். அந்த மாதிரி அமைப்பை வந்து கூட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
அந்த அனுபவமான ஆள் பார்த்தீங்கன்னாக்கா வயசானவங்க ஈஸியாக வந்து போட்டுருவாங்க. அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணிட்டு வரேன். இனி போகிற காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து யார் வந்து போடுறது வந்து கம்மி குறைஞ்சிரும். ஒரு ஊரில் வந்து ஒரு 100 படகு போடுறாங்கனாக்கா அதில் 50 படகு தான் இந்த மாதிரி வந்து போட முடியும். 100மே வந்து போட முடியாது, போடவும் மாட்டாங்க. ஏன்னா வேலை பழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம விவசாயம் தொடர்பான தகவல் பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறோம். கிராமங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னும் 4 படை போயில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழிஞ்சிக்கிட்டே வர்ற மாதிரி இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைப்படுதுன்றையும் பார்த்தீங்கன்னாக்கா மென்ஷன் பண்ணிடுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.